பத்து வாசல் கொண்ட தேரை செய்யலாம் அம்பாளுக்குன்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது.
நாங்கள் எல்லாம் இளம் வயதில் இருக்கும் பொழுது கண்ட கனவு.
ஒவ்வொரு முகூர்த்தத்துக்கு ஒவ்வொரு மரபில் தேர் அமைக்கிறதுன்றது விதி.
இந்த நாள் இந்த ஆலய வரலாற்றில் ஒரு பொன்னாளாம்.
கோவிலே வர்ற மாதிரி அம்பாள் ஒரு கோவில் முழுவதும் வெளியில வர்றதுதான் தேர்.
இந்த தேரை நிறைவேற்றிய சாரண வீரர்களான.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காணொளி இன்று சித்திரத்தேர் ஒன்று வெள்ளோட்டம் கண்டிருக்கின்றது. அதாவது வந்து இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே வட்டுக்கோட்டை சித்தங்கேணி பகுதியில் உள்ள சுரட்டிப்பனை அம்மன் கோயிலில் தான் இந்த சித்திரை தேர் வெள்ளோட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. உண்மையிலே இந்த சித்திரத்தேர் வெள்ளோட்டத்தில் மிக மிக சிறப்பான அம்சம் என்னென்று சொன்னால், இலங்கையில் உள்ள அனைத்து இந்து ஆலயங்களிலும் உள்ள தேர்களின் வாசல்கள் என்று சொல்லப்படுகின்றது. உண்மையிலே அந்த வாசல் வந்து ஐந்து வாசல் அல்லது ஏழு வாசல் அல்லது ஒன்பது வாசல்கள் கொண்டதாகத்தான் இருக்கும். ஆனால் முதல் தடவையாக இலங்கையில், அதுவும் யாழ்ப்பாணத்திலே சித்தங்கேணி பகுதியிலே பத்து வாசல் கொண்ட தேரினை உருவாக்கி இருக்கின்றார்கள். உண்மையிலே நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிற்பாடு இன்று இந்த சித்திர தேர் வெள்ளோட்டம் நடைபெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் முயற்சி. உண்மையிலே நீண்ட காலம் என்ற அப்பால இரண்டு ஆண்டுகளில் இந்த சித்திரத்தேர் இன்று வெள்ளோட்டம் கண்டிருக்கின்றால் அது மிகவும் ஒரு பெருமைக்கான விடயமாகத்தான் இருக்கின்றது. இலங்கையிலே முதல் தடவையாக பத்து வாசல் கொண்ட சித்திரை தேரினை உருவாக்கியிருக்கின்றார்கள் சித்தங்கேணி இளைஞர்கள் என்றால் அது மிகவும் பெருமைக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. உலகத்தில் எங்கெங்கு இருக்கின்ற சித்திரத்தேர்களில் பார்த்தாலும் கூட அந்த வாசலின் எண்ணிக்கை எவ்வாறு இருக்கும் என்பது தெரியல. ஆனால் இலங்கையிலே முதல் தடவையாக பத்து வாசல் கொண்ட ஒரு சித்திரத்தேரை உருவாக்கி இன்று வெள்ளோட்டம் கண்டிருக்கின்றன சித்தங்கேணி இளைஞர்கள் என்றால் மிகவும் ஒரு பெருமையாகத்தான் இருக்கின்றது. வாருங்கள், தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்ப்போம். இந்த காணொலி தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் நமக்கு பதிவிடுங்கள். மென்மேலும் எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். தொடர்ந்து நாங்கள் காணொலியை பார்ப்போம். வாருங்கள்.
அது மட்டுமில்லை, பற்றி இருக்கக்கூடிய கழுத்தமைப்பு, அது மட்டுமில்லை இந்த ஆசன அமைப்பு, அது மட்டுமில்லை பொதுமையே அந்த வனங்களிலே தாவிய பொழுது கழுத்து வந்து அமைதியாக இருப்பதனாலே அது பறக்காது. ஆகவே அந்த வகையிலேதான்.
பாரிலுள்ளோர் ஆர்ப்பரிக்க அஞ்சலிப்போர் விசிறி அஞ்சலிப்போர் விசிறிக்க அழகான திருக்காட்சி. எம்பதியாருக்கு துரட்டிப்படை முத்துமாரி அம்மனுக்கு, துரட்டிப்படை முத்துமாரி அம்மனுக்கு முதல் முதல் அழகான அந்த ராஜகோபுரத்தோடு கம்பீரமான மணிமண்டபத்தோடு அது மட்டுமல்லாமல் மரங்கள் எல்லாம் துரட்டிப்படை முத்துமாரி அம்பாளுடைய அடியோடு கையளிக்கப்பட்ட இந்த நகரத்தினுடைய ஒவ்வொரு அடியாருடைய அர்ப்பணியினாலே திருப்பணியாலே உங்களுக்கு ஓரமாக நிறுத்திவிட்டீர்கள். இப்பொழுது மகிழ்ச்சியாலே அந்த தேரை நாங்கள் இழுத்து வர போகிறோம். ஆகவே இந்த அழகான காட்சி மிக அற்புதமாக அமைய போகிறது. இந்த மந்தமார்க்கமான மாலை பொழுது மிக மகிழ்ச்சியாக நமக்கு காட்சி அளிக்கிறது. அழகான சித்திரத்தேரை அம்பாளுக்கு நாங்கள் வழங்கி இருக்கிறோம் என்ற தானோ என்று நினைக்க முடியாது. இந்த தேர் ஆடவர்கள் ஆண்களும் மறுபக்க வடத்தை மாதர்கள் பெண்களும் வாங்கிக் கொள்ளுங்கள். தேர் இழுத்து வந்த பிறகும் வடத்தை அம்பாளுடைய சொந்த தனிப்பட ஒருவரும் உரிமை கோர முடியாது. எல்லோரும் எல்லோரும் வழிவிட்டுக் கொள்ளுங்கள். வடத்தை கைகளிலே வாங்குங்கள். வாசுகி போல இருக்கிற தேர் வடம் உங்களது கைகளிலே ஒப்படைக்கப்படுகிறது. அந்த வடத்தை நீங்கள் ஏனோ தானோ என்று நினைக்க முடியாது. முதல் முதல் செய்யப்பட்ட தேரிலே சிற்பக்கலைஞர் ஸ்தபதி விஸ்வபிரமஸ்ரீ பரராஜ சிங்கம் கூகன் ஆச்சாரியார் குலவாணி சித்தாலயம் திருநெல்வேலி அவர்கள் அவர்கள் குழுவினர்களுடைய மரபு. ஆகவே இந்த மரபிலே எல்லோரும் மிக மகிழ்ச்சியாக மன்னவரும் மன்னவரும் மகிழ்ந்து ஓட்ட மாண்புமிகை மாதர்கள் கவரி வீச அரோகரா அம்பாள் வருகிறார். அரோகரா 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 அரோகரா. என்ன மகிழ்ச்சி, என்ன ஆனந்தம்! புரட்சி பெரியாருடைய தேர் சரியாகத்தான் ஓடுகிறது. ஒத்திகை மிக அழகாக நட அரோகரா அரோகரா முத்துமாரி கலைஞர்களுக்கு அருகரோகரா முத்துமாரி அம்மனுக்கு புதிய சித்திரத்தேர் நாயகிக்கு தேர் வருகிறது, தேர் வருகிறது, தேர் வருகிறது, தேர் வருகிறது. அம்மாளுடைய தேர் அருகரோகரா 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 முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு. விஸ்வ பரமசுரி குலத்தவர்களில் ஒருவராக இருக்கிற ஆன்மீக ஞானி அவர்கள் இன்று வந்து இந்த திருத்தேருக்கு ஆசி தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவி. இந்த மணி ஒலிக்கிற பொழுது தேரை இழுக்க வேணும். மணி நிறுத்துகிற பொழுது தேர் முட்டி, புதிய தேர் முட்டிக்குள்ளாலே தேர் வருகிறது. மிக மகிழ்ச்சி. ஆமா, மூன்று மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் புதிய தேர் முட்டிக்கு வருகிறது தேர். அருகரோகரா முத்துமாரி அம்மனுக்கு சுழந்த வண்ணமாக இருக்கிறது. அருகரோகரா. ஆமாம், தேர் ஓடுகின்ற இந்த வீதிகளை அகலப்படுத்தி இருப்பவர் பல ஏற்பாடு. அரகரோகரா. தெற்கு பிரகாரத்திலே எங்களுடைய திருத்தேர் வெள்ளோட்டம் விடப்படுகின்ற காட்சி அற்புதமாக அமைந்து கொள்ளுகிறது. பக்திபூர்வமாக இடம் பிடித்துக் கொள்ளுகிறது. எல்லா அடியவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்ற மகத்துவத்தை நாங்கள் காட்டிக் கொள்ளுகிறோம்.
வரராஜ சிங்க கோகுலன் ஆச்சாரியார். ஒவ்வொரு ஒவ்வொரு முகூர்த்தத்துக்கு ஒவ்வொரு மரபில் தேர் அமைக்கிறதுன்றது விதி. அதில் த திராவிடம், நாகரம், வேசரம், அந்திரம் என்று சொல்லி அந்த அந்தளவு மரபிலேயும் தான் இங்கே இதுவரையில தேர் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் சிற்ப சாஸ்திரங்கள் கலிங்க மரபென்று தசகோணம் பத்து வாசல் கொண்ட தேரை செய்யலாம் அம்பாளுக்குன்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது. அதை இதுவரையில இலங்கையில யாரும் கையாள இல்லை. அதை செய்ய வேணுமென்று என் தனிப்பட்ட விருப்பம். அதுக்கு ஆலய நிர்வாகம் எனக்கு ஆதரவு தந்ததால் செய்யக்கூடியதாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு வெள்ளோட்டம். இதில் இரும்பு வேலை முதல் அதை என்னுடைய சகோதரன் நகுலன் ஆச்சாரியார், மற்றது வர்ண வேலை என்னுடைய உறவுக்காரன் ஓவிய கலாமணி செல்வதாஸ் ஆச்சாரியார், எல்லாருமே இணைஞ்சுதான் இந்த தேரை உருவாக்கினோம்.
இன்னைக்கு அருமையான ஒரு தேரை இன்னைக்கு இங்க நமக்காக சமர்ப்பணத்துக்கு இந்த கோவில் நாம் வெள்ளோட்டம் செய்து முடித்திருக்கிறோம்.
இதை நீங்க அனைவரும் ஒற்றுமையாக இழுத்து, நான் நினைத்தேன் எப்படி ஒரு சுமார் ரெண்டு மணி நேரமாவது ஆகும் நீங்க இதை இழுத்து இங்க கொண்டு வருவதற்கென. ஆனா திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த அவ்வளவு ஆர்வத்தோடு கூடி அனைவரும் இந்த பொன்னான தேரை இங்க கொண்டு வந்திருக்கிறீங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. உங்களோட பக்தியும் உங்களோட சிரத்தையும் தான். ஸ்ரீ முத்துமாரியம்மனோட பூர்ண அருள் கடாசத்தால் இங்கு இறங்கி வந்து இங்கு இறங்கி வந்து அந்த கடாசத்தை நிறுத்தி அம்பாள் உங்களை ஆசீர்வாதம் செய்திருக்கிறார். அந்த வண்ணத்தை நாம் இந்த தேராக பார்க்கிறோம். தேருன்னு சொன்னா கோவிலே வர்ற மாதிரி அம்பாள் ஒரு கோவில் முழுவதும் வெளியில வர்றதுதான் தேர். நம்ம கோவிலை எங்கேயும் எடுத்துட்டு போக முடியாது, அசையாது. ஆனா அந்த அம்பாள் ஒரு தேரில் ஏற்றி கொண்டா அது ஒரு கோவில் மாதிரி, அது ஆடி ஆடிதான் வரும். அந்த பகவானே அந்த பகவதியை ஏற்றி வரும் அந்த தேரை உருவாக்கணும் என்றால் அவரே ஒரு பகவான் சமம். விஸ்வகர்மா என்று சொன்னால் எல்லாத்துக்கும் உற்பத்தியான கடவுள். அவர் இல்லாத காற்று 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 இருக்குது பாட்டு. அந்த இதுல பற்றி எல்லாரையும் மனங்கவலை வைக்க செய்த இந்த தேரானது இந்த கோவிலுக்கு இன்னைக்கு சமர்ப்பணம் செய்து நாளை மறுநாள் அது அம்பாலை ஏற்றி ஊர்வலம் வரும். இன்னும் தாராளமான பக்த பக்தர்கள் வந்து இந்த தேர் இழுக்க வேண்டும். இது செய்ததுக்கும் உபயம் செய்த அவங்களுக்கும் என்னோட ஆசீர்வாதம் அனுகிரகம். ஒரு ஆலயத்துக்கு செய்யும் நன்கொடைக்கு வந்து என் அளவுகோல் கிடையாது, திராசு மாதிரி தூக்கம் கிடையாது. எவ்வளவு செய்யறோமோ அது வந்து முழுமையாக கொடுக்கப்பட்டது, அதுக்கு தூக்கம் கிடையாது. இவ்வளவுதான் கொடுத்த அவ்வளவு அளவு கிடையாது. அப்போ நம்ம இந்த கோயிலுக்கு நம்மளால முடிந்த காணிக்கைகளை செய்ய வேண்டும். இன்னும் நம்மளோட சனாதன தர்மம், நம்மளோட கலாச்சார பண்பாடு வளர வேண்டும். எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இன்னும் இதே மாதிரி நிகழ்வுகள் நன்றாக நடக்கட்டும். இதை செய்த அத்தனை சிற்பிகளுக்கும் அதுக்கு நேதர்த்தம் கொடுத்த கோகுல ஐயா அவர்களுக்கும் இன்னும் அவங்க மிக பெரிய பெரிய தேர்கள் செய்து இந்த உலகத்தில் மிக பேறு பெற்றவராகட்டும் என்று ஆசீர்வாதம் செய்கிறோம். இங்க வந்த அனைத்து பக்தர்களுக்கும் என்னோட ஆசீர்வாதம். தீர்காயுசாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க, ஒற்றுமையாக இருங்க, எப்போதும் சிரித்த மனதோடு கூடி புன்னகையோடு கூடி வாழுங்க. இந்த ஆசீர்வாதம் செய்து அனுகிரகம் செய்கிறோம். நாம் திருநெல்வேலியிலிருந்து நேற்று கிளம்ப மரபு இவ்வளவு பெரிய ஒரு தேரை பார்ப்போம் என்றோ இவ்வளவு ஒற்றுமையா இருக்கும் மக்களை சந்திப்போம் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நினைத்ததுக்கும் மேலான ஒரு மாற்றத்தை இங்கு பார்த்திருக்கிறோம். அனைவருக்கும் என்னோட பரிபூர்ண ஆசீர்வாதம்.
நமக்கு கூடிய நிதியினை தனது ராணா தனிதன் அவர்கள் திருநெல்வேலி குலவாணி சிற்பாலயத்தின் பிரதம சிற்பாச்சாரியார் சிற்பிய திலகம் இஷ்டபதி விஸ்வ பிரம்மஸ்ரீ வரராஜசிங்கம் கோவலன் ஆச்சாரியார் அவர்களுக்கு தேர் திலகம் என்ற விருதினை சுரட்டிப்பணி முத்துமாரி அம்பாள் ஆலய அன்னதான சபையினர் சார்பாக வழங்கி கௌரவிக்கின்றோம். அவரும் அவரது குழுவினரும் மேலும் உலக வரலாற்றில் உன்னதமான சிற்பக்கலைகள், மரபுக்கலைகள் உள்ளடங்கிய சிற்பத்தேரினை அமைத்து வளர்ச்சியடைய அம்மையின் அருளாசியை வேண்டி நிற்கின்றோம். கௌரவிக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி. பிரேம்குமார் அண்ணா அவர்களுக்கு கௌரவிக்குமாறு அன்பார். இப்பொழுது.